பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டு கொடுத்திடலாமோ முல்லைக்கும் பல்லக்கும் ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு அழகு நடையை பழகும் சீலையை அடைக்க வந்தேனே பொும் அமுத மழையில் மிதக்க வந்தேன் கட்டாடை தொட்டாடங்கள் குழிந்து பச்சம் நடந்தது என்ன உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன பணியில் நனையும் மலரின் உடலை புழி எடுத்தாரு ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பீழத்தாறு தங்க பதக்கத்தின் மேல் ஒரு முத்து பதித்தது போலே பட்டுக்கன் மேலே ஒன்று தொட்டு கொடுக்கிடலாமோ